தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. உம்முடைய அன்பான குரலுக்கு செவிமடுக்க எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கிற இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை உயர்த்துகிறோம். வல்ல செயல்கள், இரக்கம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்கிறதே, நன்றி. உம்முடைய அன்பின் ஆற்றல், ஆசீர்வாதத்தின் இரக்கம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உற்சாகப்படுத்துகிறது, ஊக்கப்படுத்துகிறது. நன்றி அப்பா. எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு இந்த நாளிலே தெய்வம் வல்லமையாயிருப்பீராக. உம்முடைய அன்பின் வார்த்தைகள் கூறுகிறது, நீர் ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவதைப் போல எங்களை, எங்கள் வாழ்வை உம்முடைய அன்பின் பணியை சுமந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கிறவர்களாயிருக்க அனுப்புகிறீர். ஒப்புக் கொடுக்க எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம், எங்கள் குடும்ப சூழ்நிலை உம்முடைய ஆற்றலிலே, இரக்கத்திலே, வல்லமையிலே வேரூன்றுவதாக. தெய்வம் எங்களோடு இருக்கிறீர், எங்கள் வாழ்வை ஆசிர்வதிக்கிறீர், எங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்புகிறீர், பாதுகாக்கிறீர், பராமரிக்கிறீர் என்று சான்று பகர எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் நீரே ஆசிர்வதிப்பீராக, நீரே பாதுகாப்பீராக, நீரே பராமரிப்பீராக. வல்லமையின் அன்பு, இரக்கத்தின் ஆற்றல் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே நிலையாய் நிறைவாய் வெளிப்படுவதாக ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் நீரே சந்திப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.